Purananuru padal. நயனில் கூற்றம். பாடியவர்: ஆடுதுறை மாசாத்தனார். பாடப்பட்டோன்: சோழன் குளுமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. நனிபெய்த நயனில் கூற்றம். விறகு இன்மையின் வித்தட்டு உண்டனை. இன்னங் காண்குவை நன்வாய் ஆகுதல். ஒளிர்வாள் மறவரும் களிறும் மாவும். குருதியும் குரூஉப் புனற் பொருகலத்து ஒழிய. நாளும் ஆனான் கடந்தவட்டு என்றும் நின். வாடுபசி அருந்திய பழிதீர் ஆற்றல். நின்னோர் அன்ன புண்ணியர் பெரும்பூண். வவன் என்னும் வண்டு முசு கண்ணு. இனையோர் கொண்டனை ஆயின். இனியார் மற்று நின் பசிதீர்ப் போரே? உயிர்களை உண்டு பசி ஆறும் ஏ! கூற்றமே! நீ பெரிதும் அறிவில்லாதவன். உனக்குத் தந்திரம் தெரியவில்லை. விதையைத் தின்றுவிட்டால் விளைச்சல் எப்படிக் கிடைக்கும்? விளைச்சல் இல்லையேல் பசியாறுதல் எப்படி? இனிமேல்தான் உனக்குத் தெரியும், நான் சொல்வது எப்படி உண்மை என்று. போரில் வெற்றி கண்ட வகையில் வாள் வீரர், யானை, குதிரை ஆகியவை குருதி வெள்ளத்தில் போர்க்களத்தில் மடியும்படி இவன் இதுவரையில் உனக்கு உதவி வந்தான். இவன் உதவியால் நீ உன் பசியைத் தீர்த்துக் கொண்டாய். ஆற்றலில் இவன் உனக்கு ஒப்பானவன். பெண்ணால் செய்த பசுமை நிற பூணை கையில் பூண்டிருக்கும் வளவன் இவன். வண்டு மொய்க்கும் பூ மாலையை தலையில் சூடிக் கொண்டிருப்பவன். இளமை முறுக்கு உள்ளவன். இவனை கொன்றுவிட்டாயே. இனி உன் பசியைத் தீர்க்கவல்லவர் யார் இருக்கிறார்? கூற்றுவனே! நீ அறிவில்லாதவன். விதையை அழித்தால் எப்படி விளைச்சல் வரும்? விளைச்சல் இல்லையேல் உனக்கு பசி ஆற வழியில்லை. போரில் வீர வாள் வீரன், யானை, குதிரை முதலான பலியால் உன் பசி தீர்த்தான் இந்த வளவன். பெண்ணால் செய்த பூணூல் அணிந்த இளமை முறுக்கு மாறாத அவனை கொன்றுவிட்டாயே. இனி உனக்கு யார் பசி ஆற்றப் போகிறார்கள்? தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.